பேரறிஞர் ஐயா ஆனைமுத்து அவர்களுடைய நூற்றாண்டு விழா இது. உண்மையிலே தமிழக அரசு இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்க வேண்டும். சமூக நீதியை பேசிக் கொண்டிருக்கின்ற திமுக அவர்கள்தான் இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்க வேண்டும். அல்லது திராவிட கழகம் இன்றைய நிலையிலே அதை நடத்தி கொண்டிருக்கின்ற ஆசிரியர் வீரமணி அவர்கள் அவர்களாவது இந்த விழாவை நடத்தியிருக்க வேண்டும். இதற்கு ஏன் இவர்கள் இந்த விழாவை நடத்தவில்லை என்று எனக்கு முன்பு பேசியவர்கள் தெளிவாக சொன்னார்கள். உலக அளவிலே மிகப்பெரிய ஒரு மாநாட்டை கடந்த மாதம் நடத்தினோம். அந்த மாநாட்டில் நம்முடைய ஆனைமுத்து ஐயா அவருடைய ஆவணப்படத்தையும் அதில் போட்டோம். அந்த படத்திலே காரணம், இறுதியான ஒரு காரணம், இவ்வளோ சாதனைகள் தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவுக்கும் செய்த ஒரு சமூக நீதி போராளி அவர்களை பற்றி இன்னும் தமிழக அரசும் இந்திய அரசும் அவர்களுக்கு இன்னும் அங்கீகாரம் கொடுக்கவில்லை என்ற காரணம் இந்த சமுதாயத்தில் பிறந்ததுதான். வேறு ஏதாவது ஒரு சமுதாயத்தில் பிறந்திருந்தால் இன்று நாடாளுமன்றத்திலே அவருடைய சிலையை வைத்திருக்கின்றார்கள். ஆனால் ஏதோ இந்த சமுதாயத்தில் பிறந்த காரணத்தால் தான் அவருடைய வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நாம் அதை தொடர்ந்து பேசுவோம், பேசிக்கொண்டே இருப்போம். எனக்கு முன்பு பேசிய மத்திய முன்னாள் இணையமைச்சர் அரங்க வேலு அவர்கள் சொன்னது போன்று நிச்சயமாக இதை நாம் பேரறிஞர் ஆனைமுத்து ஐயா அவர்களுக்கு சிலையை நிறுவுவோம், நாம் அமைப்போம். ஆனைமுத்து ஐயாவுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகின்ற நேரத்திலே இதை ஏன் நாம் கொண்டாட வேண்டுமென்றால், அடுத்த தலைமுறைகள், வருகின்ற தலைமுறைகளுக்கு இந்த சமூக நீதி போராட்டங்களுடைய செய்திகள் சென்றடைய வேண்டும். அதற்காகத்தான் தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகளை நாங்கள் செய்து வருகின்றோம். சமீபத்தில் நடந்த மாநாடு இது ஏதோ ஒரு வன்னியர் மாநாடு கிடையாது, அது ஒரு சமூக நீதிக்கான ஒரு மாநாடு. அந்த மாநாட்டிலே தீர்மானங்கள் சமூக நீதி அடிப்படையிலே போடப்பட்ட தீர்மானங்கள். தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும், அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாக்க வேண்டும், தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு போன்ற வன்னியர்களுக்கு போன்ற இருக்கின்ற மற்ற சமுதாயங்களுக்கும் அவரவர் அடிப்படையிலே, மக்கள் தொகை அடிப்படையிலே, சமூக நீதி பின்தங்கிய நிலையிலே இடஒதுக்கீட்டையும் வழங்க வேண்டும்.
பட்டியலின மக்களுக்கு இரண்டு விழுக்காடு கூடுதலாக இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். கிரீமி லேயர் முறையை அகற்ற வேண்டும். ஐம்பது விழுக்காடு இடஒதுக்கீடு உச்சவரம்பை தகர்த்த வேண்டும். பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். மதுவை ஒழிக்க வேண்டும். போதையை அழிக்க வேண்டும் என்றெல்லாம் போடப்பட்ட தீர்மானம்தான் வன்னியர் சங்க மாநாட்டு. இது ஏதோ ஒரு சமுதாயத்திற்காக ஒரு ஜாதிக்காக நடத்துகின்ற மாநாடு கிடையாது. இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டி அதில் ஒரு செய்தி சொன்னால்தான் மற்றவர்களுக்கு இந்த செய்தி போக சேரும். ஏதோ ஒரு உள் அரங்கத்திலே ஒரு கூட்டத்தை கூட்டி ஒரு செய்தி சொன்னால், இந்த காலம் அப்படிப்பட்ட காலம், மோசமான காலம் இது. அதனால்தான் இந்தியாவை திரும்பி பார்க்கின்ற ஒரு மாநாட்டை நடத்தி இதையெல்லாம் உங்களுக்கு சமூக நீதி எங்களுக்கு வேண்டும். எங்களும் என்றால் தமிழ்நாட்டில் மக்களுக்கு, அடித்தள மக்கள், ஒடுக்கப்பட்ட, அடக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட, அடிமையாக்கப்பட்ட மக்களுக்கு சமூக நீதி வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இவ்வளோ பெரிய மாநாட்டை நடத்தினோம். இந்த மாநாட்டில் நம்முடைய வரலாற்றை பற்றி பேசினோம். நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய புராணம், நம் முன்னோர்கள் இந்த மக்களுக்கும் இந்த மண்ணுக்கும் இந்த நாட்டிற்கும் எவ்வளோ தியாகம் செய்தார்கள், எவ்வளோ போராடினார்கள். இந்திய விடுதலைக்காக முதல் உயிரிழப்பு இந்தியா நினைத்து பாருங்கள், இந்திய நாட்டினுடைய விடுதலைக்காக முதல் தியாகி யார் என்றால் நாகப்ப படையாட்சி. காந்தி அவர்கள் தென்னாப்பிரிக்காவில் இருந்த நேரத்திலே சத்தியாகிரக போராட்டம், அதன் பிறகு தான் இந்தியாவில் வந்து மீண்டும் அதை நடத்தினார்கள். ஆனால் அந்த சத்தியாகிரக போராட்டம் முதல் போராட்டம் தென்னாப்பிரிக்காவில் நடத்தினார்கள். அதிலே முதல் தியாகி நாகப்ப படையாட்சி, மயிலாடுதுறையை சார்ந்தவர். அதன் பிறகு வந்த அஞ்சலை அம்மாள் போன்றவர்கள் எல்லாம் மறைக்கப்பட்ட வரலாறு. நாம் அதை தொடர்ந்து சொல்லி சொல்லி சொல்லி, தங்கர் பச்சானுக்கு தெரியும், எல்லாரும் சொல்லி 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 சொல்லியே இன்னைக்கு மற்றவர்களும் பேச தொடங்கியிருக்கிறார்கள். அதே போன்று தான் நம்முடைய பேரறிஞர், எனக்கு நம்முடைய முனைவர் தனவேல் அவர்கள் சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. பேரறிஞர் ஆனைமுத்து ஐயா, இனி வரும் காலத்தில் பேரறிஞர் ஆனைமுத்து ஐயா, இது நான் சொல்லலை, இன்னைக்கு நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள் சொன்னதை தான் நான் சொல்கின்றேன், அவ்வளவுதான்.